பொதுவாக அந்த பிக் பாஸ், தமிழ் பிக் பாஸ், எந்த பிக் பாஸையும் பார்க்கறதே கிடையாது. இந்த பிக் பாஸை நான் சுத்தமாக கண்டுக்கிறதே கிடையாது வந்து. அது காரணம் என்னென்னா, அந்த கழுது தெரிஞ்சு கட்டெரும்பு, கட்டெரும்பு தெரிஞ்சு சித்தெரும்பு, சித்தெரும்பு தெரிஞ்சு காணாமல் போன மாதிரி ஆகிப்போச்சு வந்து. அதை போய் என்ன அதை பார்த்துக்கிட்டு வந்து. ஆனால் திடீர்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று பயங்கர வைரல் ஆச்சு வந்து, கடுமையான விமர்சனமாச்சு. அந்த ஃபோட்டோ சம்மந்தமான நிறைய பேர் நிறைய எதிர்மறையான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த பிக் பாஸ் போட்டியாளராக இருக்கிற கனி, காரக்குழம்பு கனி அப்படின்னு அடைமொழி வச்சுருக்காங்க. நம்ம இயக்குனர் அகத்தியனுடைய மகள். அவங்க கழுத்தாண்டை வந்து இந்த எஃப்ஜேன்னு ஒரு தம்பி வந்து ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து அதை எடுத்து போட்டு பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. ஏன்டா அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற, அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட்டு வர பொழுது இப்படி வந்து நீ பண்ணுறிய, நீ ஆச்சா போச்சா அப்படின்போது எனக்கு கூட பெரிய இதுவாக தெரியல வந்து. அவங்க முகத்துலேயே ஆகட்டும், யார் கனியோடைய முகத்துலேயே ஆகட்டும், ஒரு வந்து இதுவெல்லாம் அவரும் வந்து இயல்பாக ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்புறமா முகநூலில் விஜயசந்தர் அப்படின்றவர் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார் இது சம்மந்தமாக. அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த பதிவு வந்து. அந்த பதிவு படித்த பிறகு என்ன ஆரம்பிக்கிறாருன்னா, நீங்கள் வெறும் இந்த உறவின் முறைகளை வைத்து, வெறும் காட்சிகளை வைத்து, வெறும் புகைப்படங்களை வச்சு நீங்களாக ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அது எவ்வளோ ஒரு தவறான ஒரு விஷயம் வந்து. ஒரு பெண்ணுக்கு ஒரு நிகழ்ச்சியில் அது அத்தனை கேமராக்கள் இருக்குது, அத்தனை பார்வையாளர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்து ஒரு கழுத்தில் வந்து ஒரு முத்தம் கொடுக்குறான், அக்கா அக்கான்னு கூப்பிட்றான். அந்த பெண் அவ்வளோ அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனால் அந்த சமூகம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதை ஒரு பெரிய விஷயமா பெரிய இதுவாக அதை போட்டு அந்த பெண் சம்மந்தப்பட்டவங்க அந்த அவனை பற்றியும் வந்து பேசுறதுல எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அவர் ஒரு சிறுகதையை கோட் பண்ணி சொல்லியிருந்தார் வந்து. ஒரு சிறுகதையில் தீஜாவுடைய சிறுகதை அண்ணன் தெரியல வந்து, ஒரு அத்தையை வந்து ஒரு சகோதரனுடைய மகன் வந்து அவன் வந்து தான் அத்தையை வந்து சுற்றுவான், அவன் வந்து தூக்கி சுற்றுவான். சுற்றினப்போ வந்து அந்த அத்தை வந்து சொல்லுவாங்க, டே ரொம்ப சுத்தாதடா, இர்றா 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 இர்றான்வாங்க வந்து. இவனை விட அந்த அத்தை வந்து வயசில் மூத்தவங்க. சுற்றுறப்போ அவங்க நிறுத்துறா அப்படின்வாங்க வந்து. அந்த முகத்தில் எந்த சலனமும் இருக்காது, அவனுக்கும் ஒன்றும் இருக்காது. ஒருவேளை அந்த முகம் அந்த அத்தை வந்து அதை விரும்பாத ஆளாக இருந்திருந்தா, படுவ ராஸ்கல், நீ வந்து என்னடா என்ன தொடுற, நீ வந்து என்ன நீ வந்து சுத்துற, நீ எங்கே கையை பிடிக்கிற நீ அப்படின்ற மாதிரி ஒரு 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 எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் அந்த சுத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு விரசம் இருக்குதா, இல்லது இயல்பாக இவங்க வந்து ஒரு சகோதரனுடைய மகன் தான், நம்ம அத்தை தான் அப்படின்னு சுத்தினானா, இதில் வந்து அந்த கதை அப்படியே தான் போகும் வந்து. நீங்கள் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துக்கிற மனநிலையை பொறுத்து தான் வந்து இதில் வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்க போறீங்க அப்படின்றத பொறுத்து தான் வந்து இந்த சமூகத்துடைய கண்ணோட்டம் தான் வந்து. ஒன்றும் இல்லைங்க, சில தினங்களுக்கு முன்னால் வந்து ஒரு செய்தித்தாளில் வந்து ஒரு செய்தி வந்து அதையும் அவர் தான் குறிப்பிட்டிருக்காரு. அவர் பேர் கண்டிப்பாக சொல்லணும், அவர் தான் குறிப்பிட்டிருக்காரு. அது நானும் படித்த அந்த செய்தி வந்து, ஒரு 39 வயது ஒரு தாய், அந்த தாய்க்கு வந்து ஒரு 19 வயதில் ஒரு மகன், அந்த மகனுக்கு வந்து ஒரு 24 வயது ஃப்ரெண்டு.
அப்போ என்ன ஆயிடுதான், வீட்டுக்கு அடிக்கடி வந்து போகிறான். வந்து போனோடனே அந்த அம்மாவோட அவனுக்கு வந்து ஒரு தொடர்பாகி போகுது. ஒரு கட்டத்தில் இவனுக்கும் தெரியாது தன் நண்பன் தான் அப்படின்னு. அவன் அந்த அம்மாவை கேட்குறானா இல்லையான்னு தெரியல. திடீர்னு அந்த அம்மாவை வந்து வெட்டிடுறான். வந்து கண்ணத்தனமாக வெட்டிடுறான். வெட்டினோடனே அது செய்தித்தாளில் இதுவாகுது. ஊர் பூரா பேசுகிறாங்க. பேசினோடனே அவனை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க வந்து. இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 18 வயதில் திருமணம் நடந்திருக்குது. ஒரு 19 வயதில் இவன் பிறந்திருக்கான் அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு 19 வயசாக அந்த குழந்தையை வளர்த்து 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 ஒரு 19 வயசு வந்த பிறகு, ஒரு வாலிபனாக வந்த பிறகு இப்படி வெட்டுறதுக்கு தான் அந்த தாய் எதிர்பார்த்தாளா? அவனுக்கு எப்படியாப்பட்ட மனசு வந்தது? ஒரு கூட வீட்டுக்கு வரவன் தான் இதை கண்டிச்சிருக்கலாம், இதை வேறு விதமாக அணுகிருக்கலாம், பெரியவங்கிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை இவனே கூட அதுக்கு பஞ்சாயத்து பண்ணியிருக்கலாம். அவன் யாருக்கு பயந்தான் அப்படின்னா இந்த சமூகத்திற்கு தான் பயந்தான். அவன் தான் தாயின்னு கூட பார்க்காம அவன் செய்த காரியம் வந்து இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு தான், இந்த சமூகத்துடைய நாக்கு தான், இந்த சமூகத்துடைய பல்லு தான். இப்போ அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த சிறைச்சாலையில் அந்த தாய் வந்து காணாமலே போயிட்டாங்க, அவ்வளோதான். இல்லை எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்க இந்த குழந்தைக்கு எறும்பு கடிச்சதுலேருந்து, சோறு ஊட்டினதுலேருந்து, அதுக்கு சீக்கா இருந்ததுலேருந்து கொண்டு வந்து நிறுத்தினதுலேருந்து. இதை போல தான் இந்த விஷயத்தை நீங்கள் அணுகணும். வந்து ஒரு பெண் உட்காந்துக்கிட்டு இருக்கா, அந்த பெண்ணை வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்றான் ஒருத்தன் வந்து ஒரு அன்பா வந்து ஒரு முத்தம் கொடுக்குறான். அந்த முத்தம் கொடுக்கறதுனால என்ன வந்து ஒரு பெரிய இதுவாகிட்டு போகுது? இயல்பாகவே வந்து அகத்தியன் வந்து நிறைய முறை சொல்லியிருக்காரு வந்து தன்னுடைய 3 பெண்களையும் வந்து ஆண் மகன் மாதிரி நான் வளர்த்துருக்கிறேன்னு. அவ்வளோ நீங்கள் எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் வந்து அப்பா மேலே ஒரு தீராத ஒரு பாசம் இருக்கும். அது அதுக்கு அது அந்த பாசத்தை வந்து நீங்கள் என்னதான் சொல்லவே முடியாது. வந்து அந்த அப்பாக்களுக்கு அந்த பெண் குழந்தை மேலே அப்படி ஒரு பாசம் இருக்கும். நீங்கள் அகத்தியன் கிட்ட நான் பேசியிருக்கணும் வந்து ஆரம்பத்தெல்லாம் வந்து அப்படி பூரிச்சு போய் சொல்லுவார் வந்து. இப்போ கூட இடையில ஒரு இன்டர்வியூவில் பார்த்தப்ப கூட சொல்லியிருந்தார் வந்து, இந்த 3 பெண்களை வந்து என்னை வந்து அப்படி பார்த்துக்கிறாங்க, ஒரு புள்ள இருந்தால் கூட அப்படி என்னை பார்த்துக்க மாட்டான், என் 3 பொண்ணுங்களும் என்ன சொல்றது வந்து நான் வந்து சினிமா பண்ணல, நான் வேலை வெட்டிக்கு போகல, ஆனால் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா சமையல் பண்ணி போடுறாங்க, என் வீட்டுக்கு வாங்க பண்ணுறாங்க, உங்கள் வீட்டுக்கு வாங்க பண்ணுறாங்க, நான் புத்தகம் படிக்கிறேன், இலக்கியம் பேசுகிறேன், என்னை ஃப்ரீயாக வச்சுருக்காங்க. குறிப்பாக என் மகள்களை எப்படி வளர்த்தேன்னா அவங்க சுதந்திரத்தோடு வளர்த்தேன். இதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவங்களுடைய சுதந்திரத்தோடு வளர்த்தேன் நான். அப்படி வளர்ந்தவங்க தான் அவங்க. ஏன்னா இதே போல தான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அகத்தியன் அவர்களுடைய மகள் விஜயலட்சுமி ஒரு ஃபோட்டோ ஒன்று சோஷியல் மீடியாவில் போட்டிருப்பாங்க. தன்னுடைய ஒரு 4 வயது குழந்தை தான் இருக்கும், பையன் தான் இருப்பாங்க. அந்த பையனுக்கு வந்து ஒரு உதட்டோட உதடு வச்ச மாதிரி ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை வச்சு அந்த சோஷியல் மீடியாவில் அப்படி ட்ரால் பண்ணாங்க, அப்படி திட்டினாங்க. ஒரு கட்டத்தில் கொதிச்சு போய் அவங்க வந்து விஜயலட்சுமி வந்து, ஏண்டா உங்களுக்கெல்லாம் வந்து சூடு சொரணை இல்லையாடா, உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சி இல்லையாடா, என் குழந்தைடா, அதுவும் 4 வயசுடா அவனுக்கு, 4 வயசு குழந்தை கூட நான் என்ன வந்து அந்த லிப் டு லிப் முத்தம் கொடுக்கறது வந்து என்னடா இதில் போயிட்டு வந்து ஒரு தாய்க்கும் மகனுக்குமான ஒரு விஷயம்டா. அவன் சின்ன குழந்தை வந்து இங்கே திரைப்படத்தில் எத்தனை காட்சிகள் வந்து மோசமான அந்த காட்சிகள், உதட்டோட உதடான காட்சிகள்லாம் வருது வந்து அப்படின்னு கொந்தளிச்சு அதை வந்து பதிவாக போட்டிருந்தாங்க. இதுக்கே கூட பார்த்தீங்கன்னா அந்த கனி சம்மந்தமான இந்த பிக் பாஸ் கனி சம்மந்தமான அந்த பதிவில் விஜய் சந்தர் போட்டிருக்கிற பதிவில் கூட கீழே வந்து கமெண்ட்ஸில் வந்து ஒரு அம்மா எழுதியிருக்காங்க வந்து, எனக்கு வந்து கனியை ரொம்ப நாளாக தெரியும், அவங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து இலவசமாக டியூஷன் எடுக்கிறது, அந்த குழந்தைங்களை ரொம்ப பின்தங்கிய பகுதியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து டியூஷன் எடுக்கிறது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, அவங்க சாப்பாடு போடுறது, அப்படி ஒரு மனநிலை வந்து எப்படியாப்பட்ட ஒரு மனநிலை வந்து இது அப்பா கிட்ட இருந்து வந்ததுன்னா கூட சொல்லலாம். வந்து நீங்கள் சினிமாவில் வந்து சினிமாவை முழுசாக நேசிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க சினிமா என்றைக்குமே கைவிடவே விடாதுங்க வந்து. அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் வந்து அகத்தியன். அகத்தியன் வந்து ஒரு கட்டத்தில் எல்லாருக்குமே எல்லா துறையும் மீதும் வந்து ஒரு இது உண்டு வந்து. நீங்கள் இதில் ஜெயிக்கணும்னு வரீங்க ஒரு துறை மேலே அப்படின்னா ஒரு கட்டத்தில் உங்களுக்கு வெற்றி வரலன்னு வச்சுங்க, உங்களுக்கு சலிப்பாயிடும், சூழ்நிலை அது மாதிரி குடும்ப சூழ்நிலை ஒரு பக்கம் ஆகிடும், உங்களுக்கு சம்பாதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்துடும். சரி இதுக்கு நம்ம கைகூடி வரலையா, இது ஏன் நம்ம பிடிச்சின்னு இருக்கணும் அப்படின்ட்டு வெளியே போயிடுவாங்க, மாற்றா ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சினிமாவை நீங்கள் உண்மையாக நேசித்து சினிமாவை வந்து நீங்கள் விடாமல் இருந்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு கட்டத்தில் அது உங்களை வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து உயர்த்தும். அதுதான் அகத்தினுடைய வாழ்க்கையில். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் இப்போ வரைக்கும் சொல்லுவாங்க வந்து, இப்போ வரைக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர் கார்த்தி சுப்புராஜ் கிட்ட கூட ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது அவர் தான் அசிஸ்டன்ட்டுங்களுக்கு வந்து இது வந்து நிறைய இண்டஸ்ட்ரியில் பேசப்பட்ட விஷயம், நீங்கள் அகத்தியன் மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாரும் இல்லை அப்படின்வாங்க வந்து இண்டஸ்ட்ரியில். கஷ்டப்பட்டவங்க அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, அந்த இண்டஸ்ட்ரியை அந்த அந்த விஷயத்துலேருந்து நகராத ஒரு விஷயம் தான். ஏன்னா அகத்தியன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். இருந்துட்டு மாங்கல்யம் தந்து நானேன்னு ஒரு படம் வந்து, அவர் பேர் வந்து ஒரிஜினல் பேர் கருணாநிதி. அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. ஒரு படம் தோல்வி அடைஞ்சாலே அடுத்து வந்து அந்த டைரக்டர் அடுத்த படம் கிடைக்காது. இப்போ கூட ஏதாவது படம் கடை நீங்கள் பண்ணிடலாம், இப்போ வெப் சீரிஸ் மாதிரி ஏதாவது பண்ணலாம், டெலிஃபிலிம் பண்ணலாம், நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இங்கே 90 காலகட்டங்கள்லாம் ஒரு படம் தோல்வி அடைஞ்சிடுச்சு இல்லை படுதோல்வி அடைஞ்சிடுச்சுன்னா உங்கள் முகத்திலேயே முடிக்க மாட்டான், அசோசியேட்டாக கூட சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் அகத்தியன் வந்து ஒரு நாளைக்கு 5 இடத்துல போய் கதை சொல்லுவார், 5 இடத்துல டைலாக் எழுதுவார், 2 படங்களுக்கு வந்து கோ டைரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, இயங்கிக்கிட்டே இருப்பார் வந்து. தூக்கத்துல இருந்து கதை சொல்ல சொன்னா கூட சொல்லிட்டு இருப்பார் வந்து. இந்த மூன்று பெண்களையும் தன் குடும்பத்தையும் அப்படி வளர்த்த ஒருத்தர் தான் வந்து. அவர் ஒரு தீவிர இலக்கிய வாசிப்பாளர், ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து. பாருங்க, ஒரு படம் வந்து முதல் படம் ஃபெயிலியரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அம்மா கிரியேஷன் சிவா கம்பெனியில் இருப்பார். அப்புறமா வந்து சூப்பர் குட்டில் போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பார். எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இங்கே டைரக்டருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்போது அங்கே போய் கதை சொல்றதுக்கு உட்கார்ந்துருப்பாரு. இது ஒரு பெரிய மனநிலை வேணுங்க வந்து, ஒரு பெரிய மனநிலை வேணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மதுமதினு ஒரு படம் பண்ணார். அந்த படம் கமர்ஷியலாக இட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வான்மதினு ஒரு படம் பண்ணார் அஜித்தை வச்சு. சிவசக்தி பாண்டியன் ஒருத்தர் அவருக்கு ப்ரொடியூசராக அமைஞ்சார். அந்த வான்மதி வந்து கமர்ஷியலாக சூப்பர் டூப்பர் இட்டு இவர் ஆரம்பத்தில் அகத்தியன் வந்து தலைமையில தூக்கி வச்சுன்னு போன கதை எது தெரியுங்களா? காதல் கோட்டை. அதை பல பேர் நிராகரித்ததுக்கான காரணம் என்னன்னா, ஒன்று அந்த கதை மேலே நம்பகத்தன்மை இல்லை, ரெண்டாவது வந்து இது வந்து கர்ணம் தப்புனா மரணம், இது கமர்ஷியல் ஆகும், நிறைய கமர்ஷியல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இது ஒரு மாதிரி ஆர்ட் ஃபிலிம் மாதிரி மாறிடும். வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காம இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு காதல் வருது. இது எப்படியா இது வந்து சாத்தியமா? இதையே வந்து சிவசக்தி பாண்டியன் கிட்ட சொல்லும்போது தான் இதெல்லாம் எடுத்து ஏற கட்டி வைங்க, நான் ஒரு தேட்டர் நடத்திக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேன், ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன், நல்ல பக்காவாக ஒரு கமர்ஷியல் படம் எடுங்கன்னு சொல்லி அந்த கமர்ஷியல் படத்தை கொடுத்த பிறகுதான் அகத்தியன் வாங்க அந்த கதையை நான் சொல்லுங்க, அதை பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி இந்த காதல் கோட்டை வந்து Tamil Cinema வுடைய நிறத்தையே மாற்றிச்சுங்க. வந்து Tamil Cinema வில் எத்தனை டைரக்டர் இருந்தாங்க, வந்து எத்தனை பேர் கோல் வச்சிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத தேசிய விருது வாங்கின முதல் தமிழ் திரைப்பட இயக்குனர் வந்து அகத்தியன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த படம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணுறாரு. பண்ணிட்ட பிறகு கவிதாலயாவிலேருந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா காதல் கோட்டை பார்த்துட்டு பாலச்சந்தர் உணர்ச்சி வசப்பட்டுறாரு. எல்லாருமே அப்போ பாராட்டுறாரு, புகழ்ந்து தள்ளுறாரு. அதுவும் வந்து பாலச்சந்தர், பீம் சிங்கு, கிருஷ்ணன் பஞ்சு, பாரதி ராஜா, எவ்வளோ பேர், எவ்வளோ மெகா டைரக்டர்லாம் இருந்த ஒரு ஒரு ஒருத்தர் வந்து தேசிய விருது வாங்கிட்டாரு. அப்படியேப்பட்ட படைப்பு என்ன படைப்பியான்னு போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே எக்ஸலண்ட் ஐயான்றாரு காதல் கோட்டையை. கவிதாலயக்கு நீ ஒரு படம் பண்ணுன்றாரு. அப்போ தினத்தந்தியில் ஒரு விளம்பரம் ஒன்று வருது. வந்து நீங்கள் கவிதாலயா அப்படின்னாலே வந்து திருவள்ளுவர் அப்படி உட்காந்துட்டு இருப்பார், அப்படி ஓடும் அகரம் முதல் எழுத்தெல்லாம் அப்படின்னு அதுலேருந்து ஆரம்பிக்க வந்து அப்படியே திருவள்ளுவர் திரும்புவார். நீங்கள் ஏபிஎம் சவுண்டு எப்படி கேட்டால் நமக்கு வந்து அந்த ஏபிஎம் அந்த லோகோ சவுண்டு கேட்டாலே வந்து அப்படி ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்துடுமோ, அது மாதிரி வந்து கவிதாலயாவோட அந்த திருவள்ளுவர் திரும்புவார். தினத்தந்தியில் ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் விடுகதை படத்துக்கு, பிரகாஷ் தான் ஹீரோ. திருவள்ளுவர் வந்து எழுந்து வந்து அகத்தியனை வரவேற்கிற மாதிரியான ஒரு விளம்பரம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பிரமாதமாக இருக்கும். இது கேபி சாருடைய ஐடியா. அது வந்து ஏங்க ஒரு திருவள்ளுவர் வந்து பாலச்சந்தருக்கு எழுந்துக்காதவர் வந்து அவர் வந்து அகத்தியனுக்காக எழுந்து வரவேற்கிறார் அப்படின்போது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அது. ஆகச்சிறந்த படைப்பாளி. அவருடைய கேரியரில் சில படங்கள் தான் டைரக்ட் பண்ணியிருக்காருன்றதை தாண்டி அவர் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என் மகள்களை, 3 மகள்களையும் நான் வந்து மிக சுதந்திரமாக வளர்த்துருக்கிறேன். அந்த சுதந்திரத்திற்கான மறுபெயர் என்னன்னா, அவங்க எதுவும் தப்பு பண்ண மாட்டாங்க, தப்பு பண்ணாலும் தப்பு பண்ண மாட்டாங்க, தப்பு பண்ணாலும் அதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கும், பண்ண மாட்டாங்க. எல்லா அப்பாவுக்கும் இருக்கும் தான். அதை தாண்டி இதுதான் இந்த கனி பிக் பாஸில் பண்ணதை போட்டு அப்படி ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டீங்க, அப்படி இது பண்ணிக்கிட்டீங்க, இதெல்லாம் தேவையா? இப்படியாப்பட்ட ஒரு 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 ஃபோட்டோ வச்சு நீங்களாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் கரெக்டாக? ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கீங்களே, அகத்தியன் சாராக இருந்தாருன்னா I don't care அப்படின்ட்டு அதை புறந்தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.